குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கிறார். இந்நிலையில் குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணனை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அந்த புகைப்படமானது தற்போது வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கிறார். தற்போது சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அதிமுக பொதுச் செயலாளர் டெல்லி சென்றிருக்கிறார், சி.பி. ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். விவரங்கள் என்ன?
அதிமுகவினிட பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி இன்று டெல்லி சென்றிருக்கிறார். அவருடைய சுற்றுப்பயணம் என்பது பல்வேறு, அதாவது பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் அமித்ஷா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களை அவர் சந்திக்க இருப்பதாக தகவல் எல்லாம் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில்தான் அண்மையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட துணை குடியரசுத் தலைவராக NDA தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழகத்தை சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து தங்களுடைய வாழ்த்துக்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய SP Velumani, Dindigul Srinivasan, அதே போல KP Munusamy போன்றவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய தம்பிதுரை, இன்பதுரை, அதே போல தனபால் உள்ளிட்டவர்களும் நேரடியாக சென்று அவருக்கு சால்வை அணிவித்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே அவர் கூட்டணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போதே அதிமுகவினுடைய முழு ஆதரவு என்பது அவருக்கு எப்பொழுதும் இருக்கும். ஏனென்றால் அவர் ஒரு தமிழராக அவர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார். அதனால் எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்று அந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் அவர்கள் சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தற்பொழுது சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை அவர்கள் சந்திப்பதற்காக திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.